தமிழகத்துல மிதமான மழை கண்டிப்பா தொடர்ந்து பதிவாகதாங்க போகுது. எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, நாகப்பட்டினத்துல நாலு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல. திருவாரூர்ல ஒரு சென்டிமீட்டர் மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகியிருக்கு. அப்ப இதற்கு என்ன அர்த்தம்? மழை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து பதிவாகி வருது. இந்த குறிப்பிட்ட சில பகுதிகள் மட்டும் பாருங்க, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற அந்த டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் தான் நமக்கு மழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அங்கே தான் நமக்கு மழை பொழிவும் பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் நமக்கு மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம சில இடங்களில் கணிசமாக மிதமான மழை மற்றும் லேசான மழையாக எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரிதளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு அல்லது வந்து அதிக மழை, ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழை கண்டிப்பாக கிடையாது. அதனால டெல்டாவினுடைய கடலோர பகுதிகள் உஷாரா இருங்க. டிசம்பர் பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டு தேதிகளில் வட தமிழக கடலோரங்கள் சென்னை முதல் புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. உஷாரா இருந்துக்கோங்க, தயார் நிலையில் இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணுமோ மறக்காம வாங்கிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர்ல சி செம சேல் போயிட்டுருக்கு. நம்ம சேனல் மூலிமா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். கூப்பன் எல்லாமே நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது அப்ளை ஆகும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய பொருளை நீங்கள் கிளிக் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம சேனலில் ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க.